செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஸாபத்துஹு ஃபாகா, யார் ஒருவருக்கு வறுமை ஏற்பட்டது, வறுமை ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்? ஃபஅன்ஸலஹா பின்னாசி, அவர் தன்னுடைய பிரச்சனையை தன்னுடைய வறுமையை மக்களிடம் சொல்லுகிறார். லம் தசுத்த ஃபாகத்துஹு, அப்படி மக்களிடம் தன்னுடைய வறுமையையும் தன்னுடைய பிரச்சனையும் சொல்லும் பொழுது அந்த வறுமையை அவர் இல்லாமல் ஆக்க முடியாது, ஒழித்து விட முடியாது. அதே ஒருவர் வமன் அன்ஸலஹா பில்லா அவ் ஷக்கல்லா, அல்லாஹ்விடத்தில் அதை முறையிடுகிறார், அல்லாஹ்விடத்தில் இறக்கி வைக்கிறார் அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அல்லாஹு லஹு பில் கினா அவ் பிமௌத்தின் ஆஜிலின் கினா அவ் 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 பிமௌத்தின் ஆஜிலின் அவ் கினா, அவரை அல்லாஹ் என்ன பண்ணுவான்? செல்வந்தராக ஆக்கலாம், அல்லது அந்த பாக்கத்திலிருந்து அந்த வறுமையிலிருந்து அவரை போக்குவதற்கு இந்த உலகத்தை விட்டு மரணிக்க செய்து விடலாம். உலகத்தில் வாழ்வாதாரம் முடிஞ்சிருச்சுன்னா மரணம் வந்துடும். நமக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டதோ அந்த விதி நிறைவாகி விட்டது என்றால் இந்த உலகத்தில் நமக்கு வேலை இல்லை. ஒரு மனிதனுடைய உணவு, உடை, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறானோ அது நிறைவாகிவிட்டால் என்ன ஆயிடும்? மரணம் வந்துவிடும். உணவு நிறைவாகிவிட்டால் சில பேர் சாப்பிடாமலே கொஞ்ச நாள் உணவே சாப்பிடல, 10 நாள் ஆச்சு, 17 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படின்னா உணவு முடிஞ்சு போச்சு, வாழ்வும் இருக்கிறதுன்னு அர்த்தம். சில பேர் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க, கால்கை முடக்கமாக இருப்பாங்க, அவர்களுடைய நடையை அல்லாஹ் முடித்து விட்டான்னு அர்த்தம். சில பேர் பேச்சு வராத கடைசி காலங்களில் அவருடைய பேச்சுடைய வாழ்க்கையை அல்லாஹ் முடித்து விட்டான்னு அர்த்தம். இப்படி யாருக்கு வறுமை ஏற்பட்டதோ மக்களிடம் சொன்னால் மக்கள் தீர்த்து வைக்க முடியாது. அது அவருடைய வறுமையை அல்லாஹ்விடம் இறக்கி வைத்து, அல்லாஹ்விடம் சொல்லி, அல்லாஹ்விடம் முறையிட்டு வைத்தால் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? ஒரு வகையாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவனுக்கு அல்லாஹ் முடிவு செய்திருந்தால் வளமாக ஆக்கி வைப்பான், செல்வத்தை தாராளமாக கொடுப்பான். அல்லது அவனுடைய வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும் என்றால் என்ன பண்ணிடுவான்? மரணத்தை ஏற்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை முடித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றார்.
இப்னு ஃபிராசி, அன்ன ஃபிராசி, என்னுடைய தந்தை ஃபிராசி அவர்கள் ரசூலுல்லாஹிவிடம் கேட்கிறாங்க. குல்து லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்அல யா ரசூலுல்லாஹ், நான் பிறரிடம் என்னுடைய தேவையை கேட்கலாமா? என்னுடைய தேவையை பிறரிடம் போய் கேட்கலாமா? எனக்கு பணம் தேவைப்படுது, அல்லது என்னுடைய ஹாஜத்துகள் எல்லாம் இருக்கு, என்ன பிறரிடம் நான் போய் யாசிக்கலாமா, யார் பிறரிடம் போய் கேட்கலாமா யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஃபிராசி அவர்கள் ரசூலுல்லாஹிடம் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா, நீ கேட்கக்கூடாதுன்றாங்க. பிறரிடம் உன்னுடைய தேவையை பிறரிடம் போய் கேட்பதற்கு கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வயின் குந்த லா புத்த, உனக்கு அவசியம் ஏற்படும் என்றால், கட்டாயம் ஏற்படும் என்றால் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸல் அஸ்ஸாலிஹீன, நல்லவங்கள்ட்ட போய் கேளுப்பா, நல்லவங்கள்ட்ட போய் கேளு. ஏன்னா நல்லவங்க உனக்கு உதவியும் செய்யலாம், சில உபதேசங்களையும் செய்யலாம். நல்லவர்களிடம் கேட்டா அவர்களிடம் ஹலாலான சம்பாத்தியம் இருக்கும், அது பரக்கத்தை கூட ஏற்படுத்தி விடலாம். ஹலாலான சம்பாத்தியம் இருக்கலாம், அவர் கொடுப்பது கூட குறைவாக இருக்கலாம், அதில் அல்லாஹ் பரக்கத்தை கூட ஏற்படுத்தி விடலாம். அதனால நல்ல ஆளுகளிடம் போய் கேளுங்க, சாலிஹான ஆள்கிட்ட போய் கேளுப்பா என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு அவசியம் ஏற்பட்டால் நல்லவர்களிடம் வாங்கிக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அபூதாவூத், நசாயி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, இப்னு சாயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்தஅமலனி உமர் அலா சதகா. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன வந்து சதகாவை ஜக்காத்தை வசூல் செய்வதற்கு எனக்கு பொறுப்பை கொடுத்தார்கள். ஜக்காத்தை நான் போய் கலெக்ஷன் பண்ணிட்டு வரணும், வந்து பைத்துல் மால்ல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து கொடுத்துடணும். அவங்க தானே ஜனாதிபதி, அமீருல் மோமினின், அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிடணும். அந்த பணியை எனக்கு கொடுத்தாங்க. ஃபலம்மா ஃபரகுது மின்ஹா, அந்த பணியை நான் நிறைவு செய்துவிட்டு, வ அத்தைதுஹா இலைஹி, அதை நான் அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு ஒப்படைத்தேன். நான் உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அமரனி பி உமாலத்தின், எனக்கு ஏதாவது கூலி கொடுப்பதற்காக வேண்டி சொன்னான். நான் செய்த பணிக்காக வேண்டி எனக்கு ஏதாவது கூலி கொடுப்பதற்கு ஏவினார்கள். ஃபகுல்து, நான் சொன்னேன், இன்னமா அமில்து லில்லாஹி, நான் பணி செய்ததெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி, நான் பணி செய்ததெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வே எனக்கு நற்கூலி தருவான்.
அல்லாஹ்விடம் இருந்து நற்கூலி பெறுவதற்காக வேண்டிதான் இந்த பணியை செய்தேன் அமீருல் முஃமினீன் அவர்களே. நீங்க கொடுக்கக்கூடிய காசுக்கு நான் வேலை செய்யல, அல்லாஹ் எனக்கு கூலி கொடுக்கட்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த அமலை செய்தேன். இன்னமா அமில்து லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை செய்தேன் அப்படின்னு சொன்னோன்னே உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஹுது மா உஅதீத, உனக்கு கொடுக்கப்படுவதை நீ பெற்றுக்கொள். உனக்கு கொடுக்கப்படுவது, உனக்கு எது கொடுக்கப்படுகிறதோ அதை நீ என்ன பண்ண, நீ பெற்றுக்கொள். ஃபஇன்னி கத் அமில்து அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நான் பணியமர்த்தப்பட்டேன். என்ன பணியமர்த்தப்பட்டேன்? ஃபஅம்மலனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜக்காத்தை வசூல் செய்வதற்கு என்னை பணியமர்த்தினாங்க. உன்னை அமைத்து, நான் உன்னை அமர்த்தினேன்ல, அதே போல என்னை அமர்த்தினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகுல்து மிஸ்லு கௌலிக, நீ சொன்னதை போல நானும் சொன்னேன். ரசூலுல்லாஹ், நான் பணியை நிறைவு செஞ்சிட்டேன், நான் கூலிக்காண்டி செய்யல, நான் அல்லாஹ்வுக்காண்டி செஞ்சேன், அல்லாஹ் எனக்கு நற்கூலி தருவான், நீ சொன்னதை போல நானும் சொன்னேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகால லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னாங்க, இதா உதீத ஷைஅன் மின் கைரி அன் தஸ்அலஹு, நீ கேட்காமல் உனக்கு ஒன்று கிடைக்கப்பெற்றால், நீ கேட்கல, அவங்களா கொடுக்குறாங்க உனக்கு, நீ கேட்காமல் உனக்கு ஒன்று கிடைக்கப்பட்டால் ஃபகுல், அதிலிருந்து நீ சாப்பிட்டுக் கொள், ஃபகுல், நீ அதிலிருந்து உண்டு கொள், நீ அனுபவித்துக் கொள், நீ வதசத்தக் பிஹி, அதை கொண்டு என்ன பண்ண, பிறருக்கு தர்மம் செய்து கொள். நீ சாப்பிட்டுக்கலாம், பிறருக்கும் நீ கொடுக்கலாம், உன் மூலமாக கொடுக்கலாம். அதனால நீ கேட்காமல் டிமாண்ட் பண்ணாம, இவ்வளவுதான் வேணும்னு சொல்லாம என்ன பண்ற, உனக்காக கொடுக்கறாங்க, மனமுவந்து கொடுக்கிறார்கள், தாராளமாக கொடுக்கறாங்க, அப்ப வாங்கிக்கலாம். டிமாண்ட் இருக்கக்கூடாது. என்ன, அல்லாஹ்வுக்காக நீ செய்யும் பொழுது அல்லாஹ் அவர்களே மனமுவந்து கொடுக்கும் பொழுது நீ பெற்றுக்கொண்டால் அதில் நீனும் உண்டு கொள்ளலாம், நீனும் சந்தோஷமாக இருந்து கொள்ளலாம், பிறருக்கும் கொடுத்து சந்தோஷப்படுத்தலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அபூ சயீத் அவர்களுக்கு என்ன பண்றாங்க, இந்த தனக்கு கிடைத்த ஹதீஸை தெரிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அரஃபாவுடைய நாளையில ஒரு மனிதர் யாசித்துக் கொண்டிருக்கிறார். அரஃபாவுடைய நாளையில அரஃபாவுடைய மைதானத்துல ஒரு ஆள் எல்லாத்திலையும் யாசகம் கேட்டுட்டு இருக்கிறார். செய்தி போகுது.
அலியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு சமிஅ யௌம அரஃபா ரஜுலுன் யஸ்அலுன் நாஸ். அவரை கூப்பிட்டாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு, அஃபி ஹாதல் யௌம், இந்த புனிதமான நாளையிலேயா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற என்ன என்று கேட்டுட்டு, என்ன ஒஃபி ஹாதல் மக்கான், இது புனிதமான இடத்திலேயா இந்த யாசகம்லாம் கேட்டுட்டு இருக்க, தஸ்அலு மின் கைரில்லா, அல்லாஹ் அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கிற என்று சொல்லி ரேசா சாட்டையை கொண்டு ரெண்டு அடி அடிச்சாங்கன்னு சொல்றாங்க. ரேசா சாட்டையை கொண்டு ரெண்டு அடி அடிச்சதாகவும் இந்த ஹதீஸினுடைய நிறைவு உட்படுத்துறாங்க. அப்படின்னா என்ன, யாசகம் கேட்காத, அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய நாள் இது. இது புனிதமான நாள், புனிதமான இடம், கேட்டால் தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நாள். இதுல போய் மக்கள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கியப்பா, அல்லாஹ் தாராளமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள் இல்லை, நீ போய் உன்னுடைய தேவையை மனிதனிடம் சுருக்கிக் கொள்கிறாயே என்ற நிலையில ரெண்டு அடியை போட்டு என்ன பண்றாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கண்டித்ததாகவும் சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் ரசீக் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.